கோவை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் சிறுவாணி அணையினை நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். கோவை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் இன்று மதியம் இரண்டு மணி அளவில் சிறுவாணி அணையினை கேரளா நீர்வளத்துறையினர் மற்றும் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய அலுவலர்கள் ஆகியோருடன் இணைந்து நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். கோவை மாநகராட்சி பகுதியின் முக்கிய குடிநீர் ஆதாரமாக சிறுவாணி அணை விளங்குகிறது. அணையின் மொத்த உயரம் நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து அடியாகும். தற்போது நீர் இருப்பு சுமார் முப்பத்தி எட்டு புள்ளி ஒன்பது அடியாக உள்ளது. அணையிலிருந்து நாள்தோறும் சுமார் நூறு எம்எல்டி நீர் எடுக்கப்பட்டு மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. மேலும் சிறுவாணி அணைக்கான நீர் வரத்து மற்றும் நீர் வெளியேற்றம் குறித்து மாநகராட்சி ஆணையாளர் அலுவலர்களிடம் கேட்டறிந்தார். தொடர்ந்து சிறுவாணி அணையிலிருந்து கோவை மாநகராட்சிக்கான தண்ணீர் செல்லும் நீர் திறப்பு பகுதி மற்றும் தண்ணீர் செல்லும் சுரங்கப்பாதை பகுதியையும் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் மாநகராட்சி ஆணையாளர் சிறுவாணி அணை பகுதியில் புதிதாக வர்ணம் பூசுதல் மற்றும் அணையில் படர்ந்துள்ள செடிகள், மரங்கள் அகற்றும் பணிகள் உள்ளிட்ட புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதையும் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு புனரமைப்பு பணிகளை விரைவாக மேற்கொள்ள அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார். மேலும் சிறுவாணி அணையின் நீர் கசிவை சரி செய்வது தொடர்பாக உரிய விரிவான திட்ட அறிக்கையினை தயார் செய்வது தொடர்பாக கேரள மாநில நீர்வளத்துறையினர் மற்றும் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய அலுவலர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டார்.